மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. அப்போ மகர ராசி என்பர்களே, எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்களோ, தொழிலை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் சாமி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு கடை வச்சுட்டு இருந்தேன். அப்போ இதை போல மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள், உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு போயிட்டு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது சனி பகவானுடைய பிரச்சனைகள். அதனால தான் நான் சொன்ன இந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்பதான் நீங்க அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்மளால முடியும்ன்ற நம்பிக்கை, ஒரு கான்பிடென்ட் இப்பதான் உங்களுக்கு வந்திருக்கும். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் தாண்டி இப்பதான் ஒரு ரீசெட்டில் ஆகக்கூடிய கால நேரம். அதுல இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது என்று சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மை.